அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜூன் 22 போட்டிருக்காங்கல்ல, அது பார்த்தா இல்லு போட்டிருக்காங்க, குண்டு இல்லு போட்டிருக்காங்கல்ல, போடக்கூடாது. எப்படி போடணும் அப்படின்னா, ஜூன் 22 இல் ஈ போட்டு இல் போடணும். ஜூன் 22இல் பிறந்தநாள் காணும் தாய்மார்களின் செல்ல பிள்ளையன்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? செல்ல பிள்ளையன்னு போடக்கூடாது. ஏன் அப்படின்னா, செல்ல பிள்ளைன்னா தாய்மார்களின் செல்ல பிள்ளையை, செல்வதற்கான பிள்ளையை அப்படிங்கிற பொருளை குறிக்கும். இங்க என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா, செல்ல இப்பு போடணும், செல்ல பிள்ளையே அப்படி போட்டிருக்கணும். இப்ப செல்ல பிள்ளையேன்னு போட்டு அங்கே ஆச்சரியக்குறி போடணும். ஏ இருக்கு பார்த்தீங்களா, அது ஆச்சரியக்குறி போடணும். ஏன் போடணும் அப்படின்னா, செல்ல பிள்ளையே அப்படிங்கிற ஒரு வெளித்தொடர், வெளித்தொடரை தொடர்ந்து ஆச்சரியக்குறி வரும். எங்கெங்கெல்லாம் வெளிச்சொற்களை பயன்படுத்துறீங்களோ அங்கெல்லாம் என்ன வரும்? ஆச்சரியக்குறி வரும். அப்ப தாய்மார்களின் செல்ல பிள்ளைன்னு வரக்கூடாது, செல்ல பிள்ளைன்னு வரணும். ஏன் வரணும் அப்படின்னா, செல்லம் கூட்டல் பிள்ளையே செல்ல பிள்ளையே. இந்த இம்மு இருக்கு பார்த்தீங்களா, செல்லம் இம்மு இருக்கு பார்த்தீங்களா, இம்மு போயிடும். ஏன் போயிடும் அப்படின்னா, மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீர் ஒப்பம் என்ற விதிப்படி இந்த இம்மு போயிடும். இம்மு போன பிறகு இயல்பினும் விதியினும் நின்ற உயிர்முன் க ச த ப மிகும் என்ற விதிப்படி செல்லம் கூட்டல் பிள்ளையே செல்ல பிள்ளையே போட்டிருக்கணும். அப்ப தாய்மார்களின் செல்ல பிள்ளையே அப்படிம் போது ஆச்சரியக்குறி வரும். ஏன் வரணும்? விழித்தொடர். விழித்தொடர் எங்கெங்கெல்லாம் வருதோ அதை தொடர்ந்து என்ன செய்யணும்? ஆச்சரியக்குறி வரணும். சரிங்களா? அதே மாதிரி நகர மாணவரணி தலைவர், அடுத்து நகர தொண்டரணி பொருளாளர் இப்பு போடணும். அடுத்து நகர துணை செயலாளர் இச்சு போடணும். அதாவது நகர மாணவர் அணி தலைவர் இத்து போடணும். அடுத்து நகர தொண்டரணி பொருளாளர் இப்பு போடணும். நகர இத்து போட்டு அடுத்து தொண்டரணி பொருளாளர் இப்பு போடணும். அடுத்து நகர துணை செயலாளர் இச்சு போடணும். சரிங்களா? இதை அடுத்த முறை சரி செய்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.